பிரியமான சகோதரனே சகோதரியே, தட்டுங்கள் திறக்கப்படும். எந்த இடத்துல எந்த காரியத்தை சரியான முறையில் ஆண்டவர் வெளிப்படுத்தின விதத்தில் நீங்கள் தட்டுறீங்களோ அந்த கதவு உங்களுக்கு திறக்கப்படும் என்று சொல்லி ஆவியானவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மத்தேயு 7:7, தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத நிறைய கதவை போய் தட்டிட்டு இருக்கீங்க. ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத நிறைய காரியத்தில் போய் தட்டி கொண்டிருக்கிறீர்கள். இந்த கதவு திறக்குமா? இந்த வாய்ப்பு எனக்கு நடக்குமா? இந்த வாய்ப்புகள் எனக்கு கைகூடி வருமா? இந்த சூழ்நிலையில இந்த கதவு எனக்கு திறக்குமா அப்படின்னு சொல்லி திறக்காத கதவுகளை நீங்கள் தட்டி கொண்டிருக்கிறீர்கள். எப்படி? நமக்கு தெரியும், நம்ம இஷ்டப்பட்டு சில கதவை தட்டுவோம், இந்த கதவு தான் திறக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, என் விருப்பத்தை நீ அறிந்து என் விருப்பத்தை கேட்டு நான் என்ன செய்ய உனக்கு சித்தமாக இருக்கிறேனோ அதை அறிந்து போய் கதவை போய் தட்டு அப்படின்னு சொல்லி சொல்றார். சிலருடைய கதவுகளை தட்டும் பொழுது அது எப்பொழுதும் பூட்டியே இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், இவங்ககிட்ட போய் நீ கேளு, இந்த காரியத்தை நான் உனக்கு செய்வேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், சில கதவுகளை உங்களுக்காக கர்த்தர் திறக்கிறார். சில வாசல்களை சகோதரி உனக்காக கர்த்தர் திறக்கிறார். திறந்த வாசல் உனக்கு வைக்கிறார். நீ போய் தட்டு, அது நிச்சயமா இன்றைக்கு உனக்கு திறக்கப்படும் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனமா எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.